இயேசுவுக்கே புகழ். இயேசுவில் பிரியமானவர்களே, இன்று நம் ஆண்டவர் ஏசாயா 61ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்தினூடாக இவ்வாறு நம்மோடு பேசுகின்றார். அவமானத்திற்கு பதிலாக நீங்கள் இரு பங்கு நன்மை அடைவீர்கள். அவமதிப்புக்கு பதிலாக உங்கள் உடைமையில் மகிழ்வீர்கள். அன்று இஸ்ரேல் மக்கள் பாவத்தினால் நாடு கடத்தப்பட்டார்கள், பிற இனத்தவர்களால் அவமதிக்கப்பட்டார்கள். ஆனால் ஆண்டவர் சொல்கிறார், நீ அனுபவித்த நிந்தைக்கு மாறாக நான் உன்னை இரட்டிப்பாக ஆசிர்வதிப்பேன். அதே போல அவர்களுடைய அவமானத்திற்கு மாறாக பெருமையும் மதிப்பும் திரும்ப கிடைத்தது. மீண்டும் ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு புதிய தேசத்தையும் ஆசிர்வாதத்தையும் கொடுத்து பெரும் மகிழ்ச்சியுடன் அவர்களை வாழ வைத்தார். இன்று இந்த வார்த்தையானது ஒவ்வொரு கிறிஸ்தவர்களுக்கும் பொருந்தும். நாம் நம்முடைய வாழ்க்கையில அவமானம், துன்பம், இழப்புகளை சந்தித்தாலும் ஆண்டவர் அதை இரட்டிப்பு ஆசீர்வாதமாக மாற்றுவார். வாழ்க்கையில சில சமயம் எங்களுடைய முயற்சிகள் தோல்வி அடையலாம். அடுத்தவரிடமிருந்து நிந்தையும் அவமதிப்பும் வரலாம். எங்களுடைய தராதரம் தாழ்த்தப்பட்டது என உணரலாம். ஆனால் நம் ஆண்டவர் எங்களுடைய பாவங்களுக்காக எங்களை தண்டிப்பவர் அல்ல. அவர் அதை மாற்றும் தகப்பன். துன்பத்தை ஆனந்தமாகவும் இழப்பை இரட்டிப்பு ஆசிர்வாதமாகவும் மாற்றுபவர். அன்று இஸ்ரேல் மக்களுக்கு வாக்கு கொடுத்தது போல நமக்கும் கொடுக்கிறார். அவருடைய கிருபை அவமானத்தை ஆசிர்வாதமாய் மாற்றுவார் என்று. எனவே மற்றவங்க துன்பப்படுத்தினா மனம் உடையாம ஆண்டவர் மீண்டும் எங்களை உயர்த்துவார் என நம்ப வேண்டும். துன்பத்தில் கூட ஆண்டவர் செய்யும் இரட்டிப்பான ஆசிர்வாதம் பற்றி நம்பிக்கை வைக்க வேண்டும். கடந்த அவமானங்களை நினைத்தால் ஆண்டவருக்கு நன்றி சொல்லணும். காரணம், அவை எங்களை ஆசிர்வாதத்திற்கு அழைத்துச் செல்லும் ஒரு வழி. எனவே பிரியமானவர்களே, ஆண்டவருடைய வார்த்தையில் முழுமையாக நம்பிக்கை கொண்டு வாழுவோம். ஆமேன்.